Aathichudi ககர வருக்கம் மற்றும் சகர வருக்கம். நாள்தோறும் நல்லதை செய்ய ஒரு தூண்டல். ககர வருக்கம் என்பது ஔவையார் அருளிய ஆத்திச்சூடியில் கா எழுத்தில் தொடங்கும் பாடல்களை குறிக்கும் ஒரு பகுதியாகும். கடிவது மற, யாரையும் கோபத்தில் கடிந்து பேசிவிடாதே. காப்பது விரதம், தான் செய்ய தொடங்கிய தருமத்தை விடாமல் செய்வதே விரதமாகும். அல்லது பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யாமல் அவற்றை காப்பாற்றுவதே தவமாகும். கிழமைப்பட வாழ், உன் உடலாலும் பொருளாலும் பிறருக்கு நன்மை செய்து வாழ். கீழ்மை அகற்று, இழிவான குணம் செயல்களை நீக்கு. குணமது கைவிடேல், நன்மை தரக்கூடிய நல்ல குணங்களை பின்பற்றுவதை நிறுத்திவிடாதே. கூடி பிரியேல், நல்லவரோடு நட்பு செய்து பின் அவரை பிரியாதே. கெடுப்பது ஒளி, பிறருக்கு கேடு விளைவிக்கும் செயல்களை செய்யாதே. கேள்வி முயல், கற்றவர் சொல்லும் நூற் பொருளை கேட்பதற்கு முயற்சி செய். கைவினை கரவேல், உங்களுக்கு தெரிந்த கைத்தொழிலை மற்றவர்களிடமிருந்து ஒளியாமற் செய்து கொண்டிருக்கவும். கொள்ளை விரும்பேல், பிறர் பொருளை திருடுவதற்கு ஆசைப்படாதே. கோதாட்டு ஒளி, குற்றமான அல்லது தீய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய விளையாட்டுகளை கைவிட்டு அவற்றிலிருந்து விலகியிருக்க வேண்டும். கௌவை அகற்று, வாழ்வில் செயற்கையாக ஏற்படும் துன்பத்தை நீக்கு. சகர வருக்கம். சகர வருக்கம் என்பது ஔவையார் அருளிய ஆத்திச்சூடியில் சா எழுத்தில் தொடங்கும் பாடல்களை குறிக்கும் ஒரு பகுதியாகும். சக்கர நெறி நில், அரசன் வகுத்த நெறிப்படி வாழ வேண்டும். சான்றோர் இனத்து இரு, அறிவொழுக்கங்களில் நிறைந்த பெரியோர்களுடன் சேர்ந்து இரு. சித்திரம் பேசேல், பொய்யான வார்த்தைகளை மெய்போல் பேசாதே. சீர்மை மறவேல், புகழுக்கு காரணமான நல்ல குணங்களை மறந்து விடாதே. சுளிக்க சொல்லேல், கேட்பவருக்கு கோபமும் வெறுப்பும் உண்டாகும்படி பேசாதீர். சூது விரும்பேல், ஒருபோதும் சூதாட்டத்தை விரும்பாதே. செய்வன திருந்த செய், செய்யும் செயல்களை தவறோ குறையோ ஏதும் இல்லாமல் செய்யவும். சேரிடம் அறிந்து சேர், நீ பழகும் நண்பர்கள் நல்ல குணங்களுடையவர்களா என நன்கு ஆராய்ந்து பின்பு அவர்களுடன் பழகு.
சையென திரியேல், பெரியோர் சீயென வெறுக்கும்படி வீணாய் திரியாதே. சொற்சோர்வு படேல், பிறருடன் பேசும் பொழுது மறந்தும் குற்றமுண்டாக பேசாதே. சோம்பி திரியேல், முயற்சியின்றி சோம்பேறியாக திரியாதே. நன்றி.